ஸ்ரீ சுப்பிரமணிய திருவிருத்தம். கண்ணேறு வாராது பிணியொன்று சேராது கவலைப்படாது நெஞ்சம் கலியாது சலியாது நலியாது மெலியாது கலியென்ற பேயடாது. விண்ணேறும் அணுகாது கன்மவினை தொடராது விஷமச்சுரம் வராது வெய்ய பூதம் பில்லி வஞ்சனைகள் தொடராது விடம் பரவு செந்து மடராம். எண்ணேறு சனனங்கள் கிடையாது காலபயம் எவ்வளவுமே இராது. இவ்வேழைக்கிறங்கி அருள் தெய்வமே உனையல்லாமல் இன்னும் ஒரு தெய்வம் உளதோ. தன்னேறு கங்கை மலை மங்கை அருள் தங்கமே சரசகோபாலன் மருகாம். சதுர்மறைகளே தந்த பரமகுருவாய் வந்த சரவண பவானந்தனே. தொட்டிக்கலை மதுரகவி ஸ்ரீ சுப்பிரமணிய முனிவர் அவர்கள் இயற்றிய பாடல் இது.